தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இறையேசுவில் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் இத்தவக்கால இறை சிந்தனைக்கு Sindhikka Thiyanika உங்களை அன்போடு அழைக்கின்றேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கத்தோலிக்க திரு அவையில் இத்தவக்காலம் என்பது ஆண்டுதோறும் நாம் சிறப்பாக சிறப்பிக்கின்றோம், கொண்டாடுகின்றோம். ஆனால் ஆண்டுதோறும் வரக்கூடிய இந்த 40 நாட்கள் உபவாசம், நோன்பு, தவ முயற்சிகள் எல்லாம் நமக்கு வாடிக்கையாக வந்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைகின்றது. இந்த புதிய ஆண்டிலாவது கடந்த கொரோனா காலகட்டங்களில் திருச்சபையில் திரு அவையோடு சபைகளோடு நாம் ஒன்றித்து இவ்விழாவை கொண்டாட முடியாமல், இத்தவ முயற்சிகளை மேற்கொள்ள முடியாமல் நாம் வேதனையோடு இருந்த நாட்கள் உண்டு. ஆனால் இன்று மீண்டும் நமக்கு கடவுள் ஒரு புதிய வாய்ப்பை, புதிய நம்பிக்கையை நமக்கு கொடுக்கின்றார். நாம் கடந்த கால வாழ்வையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து நாம் எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும், எதையெல்லாம் விட்டுவிட வேண்டும், எவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று கடவுள் வலியுறுத்துகின்றார். உங்கள் இதயங்களை உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ளாமல் உங்கள் இதயங்களை கிழித்துக் கொண்டு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்று சொல்லி. காரணம், நம்முடைய உடலை குறித்து கடவுள் அதிகமாக பேசுவதை தவிர்த்து நம்முடைய ஆன்மாவை குறித்து கடவுள் அதிகமாக பேசுவதை நம்மால் உணர முடிகின்றது. இத்தவ நாட்களில் நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான காரியம், நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் செய்யக்கூடிய, அவ்வப்போது செய்யக்கூடிய பல்வேறு பாவங்கள், தவறுகள் எல்லாவற்றையும் நாம் இந்த 40 நாட்கள் உபவாசத்தின்படியாக, நோன்பின்படியாக, தவ முயற்சியின்படியாக இவைகளையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய, நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய குப்பைகளையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நம்முடைய ஆலயம் என்று சொல்லக்கூடிய இதயத்தில் நறுமணம் வீசக்கூடியதாக இறைவனை நாம் சுவாசிக்கக்கூடிய மக்களாக வாழ்வதற்கு நம்மையே தயாரிப்போம். நம்முடைய பாவங்களை எல்லாம் முழுமையாக அகற்றிவிட முடியுமா என்று சொன்னால், நம்முடைய எல்லா தவறுகளையும் இந்த 40 நாட்களில் தூக்கி எறிந்து விட முடியும் என்று சொன்னால் முடியாத காரியம்.
ஆனால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு, அதிலிருந்து வெளிவருவதற்கு நம்மால் முயற்சிகளை செய்ய முடியும், விட்டுவிட முடியும். எனவே இறைவன் இதை வலியுறுத்துகின்றார். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கோபங்கள், வெறுப்புகள், வைராக்கியங்கள், அதிகப்படியாக நாம் உணவின் மீது நாட்டம் கொள்வது, சிற்றின்பங்கள், உடலின் இச்சைகள், இவைகளையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இறைவனை அதிகமாக நாம் சிந்திப்பதற்கும் தியானிப்பதற்கும் நாம் அதிக நேரம் இறைவனோடு செலவழிப்பதற்கும் இந்த 40 நாட்கள் நமக்கு வலியுறுத்தப்படுகின்றது. அதிகமாக நாம் இறைவனுடைய பாடுகளை தியானிப்பதற்கும் இறைவனை பற்றிய சிந்தனைகள், அவருடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு எல்லாவற்றையும் தியானித்து நம்முடைய வாழ்க்கையில் இந்த 40 நாட்கள் கடந்த கால வாழ்க்கையை தூக்கி எறிந்துவிட்டு ஒரு புதிய வாழ்க்கைக்கு, புதிய நம்பிக்கைக்கு இறைவன் அழைக்கின்றார். மனம் திரும்புங்கள், மனம் திரும்பி நற்செய்தி நம்புங்கள் என்று சொல்லி. எனவே மனம் திரும்புவதற்கான அழைப்பை நாம் உள்வாங்கிக் கொண்டு இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மீண்டும் மண்ணுக்கே திரும்புவாய் என்று சொல்லி. இந்த உலகம் நிரந்தரமானது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் இறைவன் படைத்தது. ஆனால் நம்முடைய வாழ்வு சொற்பமானதாக அமைகின்றது. எனவே இறைவனை பிடித்து கொண்டு இறைவனோடு வாழ்வதற்கு, இறைவனோடு பயணிப்பதற்கு இத்தவ காலம் நமக்கு ஆன்மீக காலமாக, மறுமலர்ச்சியின் காலமாக, நம்முடைய வாழ்வின் எழுச்சியின் காலமாக அமைவதற்கு இறைவனோடு ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். எங்களை நேசிக்கக்கூடிய பரலோக பிதாவே, இத்தவ நாட்களில் எங்கள் நெற்றியில் பூசப்படக்கூடிய திருநீரானது நாங்கள் மனிதனாக இருக்கின்றோம், மண்ணிற்கே திரும்புவோம் என்ற ஒவ்வொரு நாளும் எங்களை புதுப்பித்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மீண்டும் புதிய மனிதர்களாக, புதிய சிந்தனைகளோடு பாவங்களை தவிர்த்து பரிசுத்த வாழ்க்கைக்கு கடந்து செல்ல எங்களை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.